போக்கா?
பொழுதுபோக்குன்னு இல்லை, என்ன செய்யறது, வேறு வேலை இல்லை.
சரிங்கக்கா.
இதனால சரி இதை வளர்த்து ஏதோ ஒரு பார்ப்போம்னு பார்த்தா, ஆனால் கம்மியான ரேட்டு வாங்குறது கூட வாங்குகிறோம், அவங்க வாங்குறது கம்மியாக கேட்குறாங்க.
சரிங்க, கம்மியா கேக்குறாங்க. இப்போ நீங்க முத என்ன விலைக்கு வாங்குனீங்க?
முதல் எட்டு ரூபாய்க்கு வாங்குகிறோம், ஏழு ஐநூறு வாங்குகிறோம்.
சரிங்க சரிங்க, வாங்குனீங்க.
புண்ணாக்கு, தூசி, அரிசி, சோறு வடித்து போடுறோம்.
ஆ ஆ அப்புறம் விவசாயிக்கு லாபம் இல்லைங்கிறீங்களா?
இல்லை
இல்ல. இப்போ அதாவது இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆடு மட்டும்தான் வளர்க்குறீங்களா, வேற எதுவும் தொழில் பாக்குறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, ஆடு தான் ஆடு தான்.
ஆடுதான், ஆட்டை நம்பிதான் இருக்கும். ஆனா இதுல லாபம் இல்லைங்கிறீங்க.
ஆ ஆமாம், லாபம் இல்லை.
இப்போ எத்தனை எத்தனை குட்டி வாங்குறீங்க ஒரு வருஷத்துக்கு? எத்தனை குட்டிகள் வாங்குறீங்க?
நாலு குட்டி அஞ்சு குட்டி
அக்கா, நாலு குட்டி அஞ்சு குட்டி ஒரு குடும்பத்தை காப்பாத்துமா?
நம்பித்தான் ஏதோ வேறு வேலை இல்லை, இதைவாது பார்ப்போம்ண்டு.
வேலை இல்ல, இதை நம்பி நம்ம ஆடு வளர்ப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இருக்கிறீங்க.
ம் ஆ நம்பிக்கை இல்லை.
அதாவது சொல்லுங்க, இப்போ நம்ம வந்து எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கால்குலேட் பண்ணி பார்த்தா விற்பனை என்ன விலைக்கு ஆகும்?
அவங்க என்ன கம்மியாக கேட்குறாங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறீங்களான்னு கேட்குறாங்க.
எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கு வாங்கும் போதே எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தீவனம் வச்சு அந்த குட்டியை பன்னெண்டு ரூபாய்க்கு தான் கேட்கறாங்களா?
பன்னெண்டு ரூபா ஏழு ரூபாய்க்கு கூட கேட்குறாங்க,
ஏ ப பன்னெண்டு ரூபா பன்னெண்டு
ஆ
பத்து ரூபா.
ரூபா பதிமூணு ரூபா
ம்
ஆ
வாங்குவாங்க. அதில் என்ன மிச்சம் இருக்கும்? ஒன்றுமே மிச்சம் இருக்காது எங்களுக்கு,
ம் ம்
மிச்சம் இல்லை.
மிச்சமே இருக்காது.
அதாவது தீவன செலவு மறுபடியும் வந்து வாங்க தான் செய்ய,
அப்படி இருந்து மறுபடியும் வாங்குகிறோம், வாங்குறீங்க,
ஆனால் இப்போ கொஞ்சம் வீட்டில்
ஏன்னா இதை வேற வழி இல்லை நம்மளுக்கு.
வேறு வழி இல்லை.
இருக்காம ஒரு நூற்றம்பது ரூபா வேலைக்கு போகிற, அது
சரிங்க.
ஆ
போகிற நேரம் அந்த புல்லு பிடிக்கிட்டு வர,
ஆ
ம்
அதுக்காண்டி நம்ம போகிறோமே, இதுக்காண்டி நாங்கள் போகலை.
ம்
ஆ ஆ ஆ
வேலைக்கு போகிறேன், கத்திரிக்காய் உடுங்க போகிறேன், அந்த புல்லு பிடிங்கி போட்டால் சரியாக வரும்.
ஆ அந்த சொத்த கத்தரிக்காயை
அதுக்காண்டி நாங்கள் போய் வாங்குறோம், அவ்வளோவே.
அதானே, அதுக்காக அப்படியே இந்த குட்டியை வச்சு வளர்த்துக்கலாம்.
ஆ ஆ வளர்க்குறோம்
அதுக்காண்டி இதுக்காண்டி நான் தனியாக
அதானே. சரிங்க.
வளர்க்குறோம்.
போக மாட்டேன்.
ஆ
ஒரு மூடி இப்போ ஒரு மூடி ரெண்டு மூடி வாங்கினாக்கா இருபது ரூபா சொல்லுவாங்க.
ஆ
ஆ ஆ.
இப்போ புல்லு பிடுங்க, கீரை வாங்க ஒரு நேரம்.
ஐயா, நமக்கு எந்த ஊரு?
ஏ லட்சுமிபுரம்.
சரிங்க. எத்தனை கிடா வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க இப்ப?
இப்போ நான் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
இந்த ஒண்ணு ஐம்பதாயிரம் ரூபா வந்துட்டா?
ஆமாம்.
என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
அவங்க ரெண்டு கடாய் வந்து நாற்பத்தஞ்சி ரூபாய்க்கு சொன்னாங்க. இந்த இதை தனியாக கேட்ட உடனே ஐம்பது ரூபா சொ
சரிங்க, ஐம்பதாயிரம் ரூபா தனியானா ஒண்ணு ஐம்பதாயிரம் ரூபாவா?
ஆமாம், நாற்பத்தி நா நாற்பத்தி ஒம்பது ரூபா ரூபா.
இந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்க ஆட்டுக்கா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா.
ஆமாம் ஆமாம்
ஊருக்கு கொண்டு போறதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா ஆயிரம்.
ஆமாம்.
இப்ப இது எத்தனை பல்லு?
ஆ, ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு.
ஆமாம்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
அது எனக்கு அவங்க அதெல்லாம் கேட்டால் உங்களுக்கு தெரியாதுல்ல.
எத்தனை எத்தனை ஆட்டுக்கு இந்த ஒண்ணு?
ஏ எண்பது ஆட்டுக்கு.
எண்பது ஆட்டுக்கு இந்த ஒண்ணு.
ஆமாம், ஒன்று. ஆ, ஒன்று வீட்டில் ஒரு கிடாய் இருக்குது, அதுக்காக பெருமைக்காகலாம் சொல்ல மாட்டேன்.
யார் யாருக்குன்னே ஒரு கிடா இருக்கு, இதை இன்னொரு கிடாயா கொண்டு போக போறீங்க.
ஆமாம் ஆமாம்
அதாவது எண்பது ஆட்டுக்கு ரெண்டு கிடா கணக்கு, ரெண்டு கிடாயா கொண்டு போயிருவீங்க.
ஆமாம் ஆமாம்
ஐயா அதாவது சொல்லுங்க, ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஒண்ணுதான் வாங்கணும்னு வந்து ஒண்ணு வாங்கியாச்சு. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர், நல்ல தெளிவு, நல்ல அம்சம் சொல்றீங்க.
ஒரு கிடாயணை இருபத்தி நாலு ரூபா சொல்லுதோம்.
ஒரு கிடாயா? ஒரு கிடாய் இருபத்தி நாலு ரூபா சொல்றீங்க.
இருபத்தி நாலு ரூபா. சோடி நாற்பத்தெட்டாயிரம்.
ஜோடி நாற்பத்தி எட்டு சொல்றீங்க.
ஆமாம்,
என்ன விலை வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்கு? எத்தனை விற்பனை பண்ணியிருக்கீங்க?
அஞ்சு கிடாய் விற்பனை ஆயிருக்குண்ணே.
அஞ்சு கிடா விற்பனை ஆயிருக்கு. ஒரு கிடா ஒரு கிடா என்ன விலை?
சோடி நாற்பத்தஞ்சாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா விற்பனை ஆயிருக்கு.
ஜோடி நாற்பதாயிரம் விற்பனை ஆயிருக்கு. நாற்பத்தி அஞ்சுக்கு விற்பனை ஆயிருக்கு.
ஆமாம்,
இப்போ இதெல்லாம் அனுசரிச்சு பார்த்து எப்படி கொடுக்க வாய்ப்புண்டா? எப்படி என்ன விலைனா ஃபைனலா கொடுப்பீங்க?
கொடுக்க வாய்ப்பு இருக்குண்ணே. இப்போ சோடி நாற்பது ரூபா இருந்தால் கொடுத்துருவோம்ண்ணே.
ஜோடி நாற்பதாயிரம் ரூபா, அதாவது ஒரு கிடா இருபதாயிரம் ரூபா கணக்கு.
ஆமாண்ணே.
இட மதிப்பே அந்த மதிப்பு வருமா?
ஆமாண்ணே. வந்துரும்ண்ணே.
இட மதிப்பு வரும். இப்போ இது என்ன ஸ்பெஷல் இந்த கிடாயில?
பொட்டு கிடாயிண்ணே.
பொட்டு கிடாய்.
ஆமாண்ணே.
வேற ஆட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆட்டுக்கு யூஸ் ஆகும்ண்ணே.
ஆட்டுக்கு யூஸ் ஆகும். பல்லுலாம் எப்படின்னா
பல்லு ரெண்டு பல்லு பல்லு போடாமல் இருக்குண்ணே.
ரெண்டு பல்லு இல்லை பல் போடலை.
பல்லு போடலை.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்தா எத்தனை வருஷம் கையில வச்சுக்கலாம்?
வளர்த்த ஒரு வருஷம் வச்சுக்கலாம்ண்ணே. அதுக்குமே தாமரிக்க முடியாது.
ஒரு வருஷம் ஆட்டுக்கு வச்சுக்கிட்டு எப்படி மாத்திக்கலாம்?
தாமரை மாற்றிக்க.
தாமதிக்க முடியாது, மாத்திக்கிற வேண்டியதான்.
ஆமாம், மாற்றி மாற்றிக்கிட வேண்டியது.
சரிங்க சரிங்கண்ணே.
ஆமாண்ணே.
இதெல்லாம் எப்படின்னா உங்க ஆட்டு பிள்ளைகளா இல்லைன்னா நீங்க வாங்கி கொண்டு வந்ததா?
என்னண்ணே?
உங்க ஆட்டு குட்டிகளா இல்லை வாங்கி நீங்க கொண்டு வந்ததா?
என்ன வாங்கி தான்.
வாங்கி தான் கொண்டு வந்துருக்கிறீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க, உண்மையை சொல்லிட்டீங்க. சரிங்க, ஆடுக்கு ஒரு குட்டி தான் போட்டிருக்கா?
சரிண்ணே சரிண்ணே. ஆமாண்ணே.
ஆமாம், இப்போ இருக்குது ஒன்று தான் இருக்குது. அவர் ரெண்டு குட்டி ஓடிச்சினாரு.
சரிங்க. குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி.
கிடா குட்டி.
ஆமாம்,
என்ன காரணத்துக்கு ஒரு குட்டி போட்டிருக்கு?
ரெண்டு போட்டிருக்கோம். ஏதோ மாதிரி சேதாரம் ஆயிருக்கும்.
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்கிறீங்க?
அவர் பத்தொம்பது ரூபா சொன்னார்.
சரிங்க. என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
பதினாலரை.
பதினாலரை.
ஆமாம்,
பதினாலரைனா இந்த ஆட்டுக்கு நிலவரம் எப்படின்னா இன்னைக்கு
இன்னைக்கு பார்த்தா பரவாயில்ல பரவாயில்ல.
ரேட்டு பரவாயில்ல, நல்ல ரேட்டு தானே.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா இதை வாங்கிட்டு போய் நீங்க எப்படி மேய்ச்சல வளர்ப்பீங்களா கையேற வச்சு வளர்ப்பீங்களா?
மேட்ச் மேய்ச்சல் மேய்ச்சல் தான் மேய்ச்சல்.
மேய்ச்சல் தான். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர்.
ம்.
ரெண்டுமே எல்லாம் பெரிய கடாயா வாங்கியிருக்கீங்களே, இது எப்படி அந்த எந்த ஊர் கொண்டு போறீங்க?
இது தேனி மாவட்டம் கூடலூர் போகுது.
தேனி கூடலூர் கொண்டு போறீங்க.
ஆமாம் பிரதர்.
என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
எண்பது ரூபா சொன்னாங்க, அறுபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
கொஞ்சம்
எல்லாமே பெஸ்ட்டாக இருந்துச்சு பிரதர், அதனால தான் எடுத்திருக்கு.
எல்லாமே இந்த கடாயில பெஸ்ட்டு.
ஆமாம்,
சரிங்க. அதாவது இப்போ இது கொண்டு போனீங்கல்ல, கொண்டு போனோன்னா என்னென்ன தீவனம்?
புரோட்டீனாக தான் கொடுப்போம்.
சரிங்க, புரோட்டீனா கொடுப்பீங்க. புரோட்டீன்னா எது என்ன மாதிரிலாம் தீவனம் வைப்பீங்க?
மக்காச்சோளம், காணம், பருத்தி விதை, இரும்பு சோளம், குருணை, உளுந்தங்குருணை எல்லாமே உடச்சி கொடுத்துருவோம்.
சரிங்க சரிங்க. ஆ சரிங்க. ஆ இதெல்லாம் உடச்சி கொடுத்துட்றீங்க.
ஆமாம்,
ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதாம்லாம் கொடுக்கணும்பாங்களா, அதெல்லாம் கொடுப்பீங்களா அந்த குட்டிக்கு?
அது ரெடி பண்ணும் போது பந்தயத்துக்கு ரெடி பண்ணும் போது கொடுத்துருவோம்.
எத்தனை நாள் ரெடி பண்ணணும்?
நாற்பத்தஞ்சு நாள் இருக்குது, முப்பது நாள் இருக்குது, பதினஞ்சு நாள் இருக்குது, இருபது நாள் இருக்குது.
சரிங்க சரிங்க.
அது ஒரு
அதாவது இன்னைக்கு எத்தனை புருவ குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க இன்னைக்கு?
அண்ணே ஃபுல்லாக ஆடும் புருவமாக தான் இருக்குது.
சரிங்க,
இன்னைக்கு ஒரு இருபத்தி ரெண்டு கொண்டு வந்தோம்ண்ணே.
இருபத்தி ரெண்டு கொண்டு வந்துருக்கு. எல்லாம் சென்னையா எப்படி?
சென்னையும் இருக்குது, ஆடும் இருக்குது, சம்சாடி ஆடும் இருக்குது, பல்லு இல்லாத ஆடும் இருக்குது.
ஆ பல்லு இல்லாத ஆடு இருக்கு. இந்த ரெண்டு இப்போ கிடா குட்டி என்ன வேலை சொல்றீங்க?
இந்த ரெண்டு கிடா குட்டி, இந்த ஒத்த கிடாய் மட்டும் பதினாறு ரூபா சொல்லுதேன்.
சரிங்க. என்ன விலை வந்தால் கொடுக்கலாம்னு வச்சுருக்கிறீங்க?
பதிமூணு ரூபானா கொடுத்துடலாம் நான் கெடா குட்டியை.
இப்போ இந்த குட்டிகள்லாம்
இந்த ஆடு உள்ள ஜோடி இருபது ரூபா இருபத்தொரு ரூபானா கொடுக்கலாம். நாங்கள் இருபது ரூபானா கொடுக்கலாம்
இருபதாயிரம் ரூபா இருபத்தோராயிரம் ரூபானா கொடுக்கலாம் ஜோடி.
ஜோடி.
சரிங்க. என்ன மதிப்பு வரும்? இட மதிப்பு கால்குலேட் பண்ணலாம்.
எடை மதிப்புக்கு ஒரு ஆடு ஒன்று பதினாறு கிலோ, பதினஞ்சு கிலோ, பதினாலு கிலோ தர தர இருக்குது.
சரிங்க. நம்ம இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பல் போட்டதா பல் போடாததா?
இதுக்கு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
ஆமாம்.
சரிங்க. வாங்கியிருக்கீங்க
எட்டு குட்டி,
எட்டு குட்டி. எட்டுமே கிடா குட்டி தானா?
எட்டுமே கடா குட்டி.
எட்டுமே கிடா குட்டி. ஆனால் கிடா குட்டிக்கெல்லாம் வாங்கியிருக்கீங்க, லாபம் தருமா?
லாபம் தரும்.
லாபம் தரும். ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
ஆறு ரூபா ரேட்டுக்கு.
ஆறாயிரம் ரூபா ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க. ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா இதில் லாபம் எடுக்கிறதுக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்?
நாலு மாதமே ஆகும்.
நாலு மாதம் ஆகும். நாலு மாசத்துல இப்போ ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கின குட்டி ஒரு குட்டி பதினோராயிரம் ரூபா ரேட்டுக்கு விற்கும்.
பதினோரு ரேட்டு போகும்.
நம்ம கடலைப்பொடி, குச்சி புண்ணாக்கு, அகத்தி, மேய்ச்சல்.
சரிங்க சரிங்க. அகத்தி, வேற மேய்ச்சல். இப்போ இப்போ மேய்ச்சல்ல விட்டா குட்டி வந்து வெயிட் கெயின் ஆகுமா?
ம்
இல்லை மேய்ச்சல் வந்து ஒரு பகுதியாக மட்டும் வைப்பீங்களா?
பகுதி தான் மேய்ச்சல்.
ஒரு பகுதி தான்.
ம்
அது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சொல்லலாமா?
ஒரு நாலு மணி நேரம்.
ஒரு நாலு மணி நேரம் மேய்ச்சல் அப்படியே காலாட நடந்து போயிட்டு வர்றதுக்கு.
ம்
தடுப்பூசி எப்போ போடுவீங்க அந்த குட்டிகளுக்கு?
மூணு மாதத்துக்கு ஒரு தடவை போடுவோம்.
மூணு மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு. இப்போ கொண்டு போனோம்னு தடுப்பூசி உண்டா கிடையாதா? கொண்டு போனோம்னு தடுப்பூசி உண்டு.
போட்டுருவோம் போன உடனே.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. நமக்கு எந்த ஊர்ண்ணே?
மதுரை.
சரிங்க, சூப்பர். ரொம்ப அம்சமா இருக்க. என்ன விலை சொல்றீங்க?
இருபத்தஞ்சு ரூபா சொல்லுதாம்ண்ணே.
இருபத்தி அஞ்சு சொல்றீங்க. இந்த ரெண்டு பன்னெண்டு ரூபானா கொடுக்கலாம்.
ஆமாண்ணே. ரெண்டு ரூபா என்ன விட்டுருவோம்ண்ணே. ஆமாம்.
ஆனா இந்த கிடாவோட ஸ்பெஷல் சொல்லுங்க. பல்லு எத்தனை பல்லு?
பல்லு நாலே பல்லு தானே.
பல்லு நாலே பல்லு.
நாலே பல்லு தான்.
வளர்த்துக்கலாம், ஆட்டுக்கு வச்சுக்கலாம்.
அது ஆட்டுக்கு வச்சுக்கலாம்.
சரிங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன விலைக்கு கேள்வியில இருக்கு அந்த கிடா?
கேள்வி ரெண்டு வரைக்கும்.
ரெண்டாயிரம் வரைக்கும் கேள்வி கேட்குறாங்க.
ஆமாண்ணே. ஆமாம்.
என்ன விலை ஃபைனல் ரேட்னா நீங்க கொடுப்பீங்க?
இன்னும் ஒரு ஆயிரரூவா வந்தால் விட்டுருவோம்.
ஆயிரம் ரூபா கூட வந்தாலும் கொடுத்தாலும்.
ஆயிரரூவா விட்டுருவோம்.
குட்டி நல்ல தெளிவான குட்டி.
ஆமாம் ஆமாம், நல்ல குட்டிண்ணே.
பல்லு நாலு பல்லு தான் ஆகுது. என்னன்னா ஆட்டுக்கு வச்சுக்கலாம்.
ஆ, நாலே பல்லு தான்.
இட மதிப்புன்னு கால்குலேட் பண்ணா என்ன இட மதிப்பு வரும்?
ஆட்டுக்கு வச்சு இடம் மதிப்புன்னு பார்த்தா இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வரைக்கும் வரும்.
இருபத்தி நாலுல இருந்து இருபத்தஞ்சு உறுதியா வரும்.
இருபத்தஞ்சி வரைக்கும் வரும். அது வரும்.
அப்படியாண்ணா இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு இருக்கு?
ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குண்ணே.
ஓரளவுக்கு வரலாமா? எத்தனை கொண்டு வந்தீங்க?
பரவாயில்லாமல். நாலு கொண்டு வந்தோம்.
நாலு கொண்டு வந்தீங்க. ஒன்று தான் விற்பனை ஆயிருக்கா?
ஆமாம்
மற்ற மூணு விற்பனை ஆகல.
ஆமாம்.
ஆனா இன்னும் டைம் ஏறிக்கிட்டே போதா விற்பனை ஆயிருமா?
ஆகும், கொஞ்சம் நேரம் ஆகும்.
இல்லை எதுவும் குறைச்சு கொடுப்பீங்களா?
வந்து பொருத்தமாக வந்தால் கொடுத்துட்டு போவோம்.
பொருத்தமா வந்தா கரெக்டாக கொடுத்துருவீங்க.
பொருத்தமாக வந்து. ஆமாம்.
சரிங்க சரிங்க.
ஆயி ஆயிரத்துக்கு ஐநூறு குறைஞ்சாலும் பரவாயில்ல, கொடுத்துருவோம்.
குறைச்சு வந்தாலும் பரவாயில்ல கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சரி, ஏன் பால் போட்டு வளர்க்கணுமா?
ஆ சரி.
ஆமாம், அதுக்காக.
என்ன விலை சொன்னாங்க இந்த குட்டிகளை?
இது குட்டி ஒன்று ஐயாயிரரூவா சொன்னாங்க.
ஒரு குட்டி ஒன்று ஐயாயிரம் ரூபாவா?
ஆமாம்,
ஐயாயிரம் ரூபா எப்படின்னு விலை லாபமா கூடவா கம்மியா?
ரொம்ப விலை ஜாஸ்தி தான்.
ரொம்ப விலை ஜாஸ்தி தான்.
ஆமாம்,
எப்படின்னா அப்படின்னா இப்போ இன்னைக்கு விலை நிலவரம் ஜாஸ்திங்கிறிய, என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் இப்போ ஒரு குட்டி ஒன்று நாலாயிரரூவாய்க்கு வாங்கியிருக்கோம்.
நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆ,
ஆனா நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கின குட்டிக்கு நாலாயிரம் ரூபாய்க்கு பால் கொடுக்கணும் போலயே.
கூடத்தான் வரும்.
ஆ,
இருந்தாலும் எங்களுக்கு வேறு தொழில், அது வீட்டில் இது சைடு பிசினஸ் மாதிரி வச்சுருக்கோம்.
வேற தொழில் வச்சிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எல்லாமே கிடா குட்டி தான்.
இருந்தாலும் இதோ சைடா வச்சுக்கிடுவீங்க, சைடு பிசினஸ் மாதிரி. எல்லாமே கிடா குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா? எல்லாமே கிடா குட்டி தான்.
ஆ,
அதாவது இன்னைக்கு நிலவரம், சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? இன்னைக்கு சந்தை நிலவரம் சூட்டா தான் இருக்கு.
சந்தை விலவரம் நல்லா சூட்டாக தான் இருக்குது.
நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க
ஆமாம், உப்பத்தூர்லேருந்து வந்திருக்கோம்.
ஐயா? அந்த திருப்பத்தூர்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க போலயே இன்னைக்கு.
ஆமாம், வந்திருப்பாங்க. நாங்களும் உப்பத்தூர் தான்.
நீங்களும் வந்துட்டீங்க.
ஆ,
அதாவது நாலு குட்டி பிடிச்சிக்க காரணம்?
பசுமாடு ஒரு மூணு லிட்ரு பால் இருக்குது. மூணு மூணு ஆறு லிட்ரு இருக்குது.
சரிங்க.
கடையில் ஊற்றுறதுக்கு இது குட்டி போட்டு வளர்த்தா மாதம் ஒரு ரெண்டாயிரரூபா குட்டி கிடைக்கும்.
ஆ, கரெக்டான வார்த்தை சொன்னீங்க.
ஆ
இந்த குட்டியை வளர்த்தா போதும், மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
ஆமாம், நாலு ரெண்டு.
கடைக்கு பால் ஊற்ற வேண்டாம், அந்த குட்டியை போட்டு வளர்த்தலாம்.
ஆமாம், ஆம் ஆ லாபம் கிடைக்கும் இருக்கு,
வளர்த்தா லாபம் கிடைக்கும். உறுதி லாபம் இருக்கு. சந்தை நிலவரத்துல வந்து இந்த நாலு குட்டி வாங்கிட்டு போனா பால் போட்டு வளர்த்தலாம், வளர்த்தா லாபம் இருக்கு இல்லையா?
வளர்த்துடலாம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
மாதம் ஒரு எட்டாயிரரூபா நமக்கு சைடு இது அதான்.
சைடு வருமானம் ரெண்டாயிரம் ரூபா ஒரு குட்டி மேல.
ஒரு சைடு வேறு வேலைக்கு போய்க்கலாம். இது காலையில் சேர்த்தா சாயந்தரம் சேர்த்தா வேலை பார்க்கணும், அவ்வளோதான்.
அதாவது அப்படின்னா எட்டாயிரம் ரூபா ஆச்சு. இது தனி வருமானம்.
தனி வருமானம் வளர்க்கணும்.
ஆனா பாலை போட்டு வளர்க்கணும். சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ரொம்ப நன்றி.
சரிங்க, இருபத்தஞ்சு சொல்றீங்க.
இருபத்தஞ்சி ரூபா சொன்னோம்.
என்ன விலை கேட்டுட்டு இருக்காங்க?
இருபது ரூபாய்க்கு கேட்காங்க.
இருபது ரூபாய்க்கு கேட்காங்க. என்ன விலை கொடுக்கலாம்னு நினைச்சிருக்கிறீங்க?
இன்னும் ரெண்டு ரூபா சேர்த்து வந்தால் கொடுத்துடலாம்.
சரிங்க, அதாவது ரெண்டு ரூபா சேர்த்து வந்தா கொடுத்தலாம்.
கொடுத்துடலாம்.
நல்ல கடை, நல்லா சுழி, நல்லா சூப்பரா இருக்கு, சூட்டிப்பா இருக்கு.
ஆமாம்.
நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
ஆ, பிராலி பக்கம் வெள்ளமச்சம்பட்டி.
ஒரு நாள் பக்கத்துல வந்துருக்கீங்க. இந்த நாலு குட்டி என்ன விலை சொல்றீங்க?
இது நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்.
நாற்பத்தி அஞ்சு சொல்றீங்க.
ஆமாம்.
அதாவது இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
சந்தை நிலவரம் இன்னைக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. இல்லைன்னா அந்த கருப்பு பொட்டுலாம் கொண்டு வந்தானே விற்பனை ஆயிரும். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
இன்னைக்கு விற்கல அவ்வளோ.
சூப்பர். குட்டிகள் கொண்டு வந்துருக்கிறீங்க.
எட்டு எட்டு.
மொத்தம் எட்டு கிடா குட்டிகள், எட்டுமே கிடா குட்டி தான்.
ஆமாம் ஆமாம், எட்டும் கடா குட்டி தான்.
சரிங்க, இப்போ வந்து ஒவ்வொன்றும் என்னென்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
சோடி இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லியிருக்கோம்.
இருபத்தி ரெண்டு சொல்றீங்க.
ரெண்டு. ஆமாம்,
கோடி இருபத்தி ரெண்டு ரூபா சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
இருபத்தி ஒன்றுனா கொடுத்துடலாம்.
என்னங்கண்ணே?
இருபத்தி ஒன்று.
இருபத்தி ஒண்ணுன்னா கொடுக்கலாம் ஜோடி.
ம் ம்
அதாவது ஒரு குட்டி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா கணக்கு வருது.
ஆமாம். ஆ,
சரிங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் என்னென்ன இட மதிப்பு வரும்?
இட மதிப்பு என்னென்ன வரும்?
ஆனா என்ன இட மதிப்பு வரும்?
பதினஞ்சு கிலோ ப பதினாறு கிலோ வரும். பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ வரும்.
பதினஞ்சு கிலோ பதினாறு கிலோ வரும்.
ம்,
சரிங்க சரிங்கண்ணே. நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
கொப்பம்பட்டி.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
பதினஞ்சு ரூபா. ஆ ஆ கேள்வி பதிமூ பதிமூணு ரூபா.
பதினஞ்சு சொல்றீங்க. என்ன விலை கேள்வி இருக்கு? பதிமூணு வரை கேள்வி கேட்குறாங்க.
ஆமாம்,
என்ன விலை கொடுக்கலாம்னு நினைச்சுக்கிறீங்க?
பதிமூணு ரூபாய்க்கு கொடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு.
பதிமூணு ரூபாய் குறைஞ்சி கொடுக்கறது இல்ல. நல்ல தெளிவான குட்டி தான். பல்லு போட்டா பல்லு போடலையா?
பல்லு போடலை சார்.
பல்லே போடல. அதாவது என்ன இட மதிப்பு வரும்?
இட மதிப்பு எவ்வளோ வரும் சொல்லேன்? இருபது கிலோ வரும்.
இருபது கிலோ உறுதியாக வரும். நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
ஆ, மதுரை வளையங்குளம், மதுரை ஏர்போர்ட்டு.
மதுரையிலேருந்து வந்துருக்கிறீங்க. எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க?
பதினஞ்சு.
பதினஞ்சு கொண்டு வந்தீங்க. எல்லாம் விற்பனை ஆயிருச்சா?
ஆமாம்,
மற்ற எல்லாம் விற்பனை ஆயிருச்சு. இந்த ஒண்ணு மட்டும் தான் இருக்கா?
ஒன்று தான் கிடக்கு.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.